ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டு விற்று வந்தாள். பாட்டி வடைகளை சுட்டு ஒரு தட்டில் எல்லோருக்கும் தெரியும்படி பரப்பி வைத்திருந்தாள். இதனை ஒரு காகம் கண்டது. காகத்திற்கும் வடை மேல் ஆசை வந்தது. பாட்டி வடை சுடும் கவனத்தில் இருந்தபோது அந்த காகம் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு வடையை தூக்கிச் சென்று ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்தது. இதனை ஒரு நரி கண்டது. நரி எப்படியும் அந்த வடையை தந்திரமாக காகத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள நினைத்தது. நரி உடனே அந்த மரத்தடிக்கு சென்று காகத்தை பார்த்து, நீ என்ன அழகாக இருக்கிறாய். உன் சொண்டு தனி அழகு. உனது குரலும் மிகவும் இனிமையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உனது இனிமையான குரலில் ஒரு பாட்டு கேட்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னது. மிகவும் அழகான பறவை என்று தன்னை நரி கூறியதால் காகமும் நரியை சந்தோஷப்படுத்த எண்ணியது. உடனே காகம் தன் வாயில் வடை இருப்பதை மறந்து தனது இனிமையான குரலில் கா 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 என்று கத்தியது. அப்பொழுது காகத்தின் வாயில் இருந்த வடை கீழே விழுந்து விட்டது. அதனை கண்ட நரி தன் தந்திரத்தில் காகம் ஏமாந்து விட்டது என நினைத்து கொண்டு வடையை கவ்வி எடுத்துக்கொண்டு பற்றை மறைவிலிருந்து உண்டது. மற்றவர்களின் தந்திர வார்த்தையை நம்பி காகம் ஏமாந்தது. நீதி: சிந்தித்து செயல்பட வேண்டும். கண்மூடித்தனமாக மற்றவர்களை நம்பினால் ஏமாற்றம் அடைவீர்கள். எனவே சிந்தித்து செயல்படுங்கள்.